ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிபியஜ ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, ஸ்திர ராசி, நெருப்பு ராசி, ஒளி ராசி சிம்ம ராசி. இந்த ராசி நாதன் ஆத்மகாரன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் ஒளியின் நாயகனாக இருக்கிறார். இவர் மூலத்துணை வீட்டில் ஆவணி மாதத்தில் அற்புதமாய் முழு ஆட்சி பலத்துடன் இயங்குகின்றார். சித்திரை மாதத்தில் உச்ச பலம் பெறுகிறார். இப்படிப்பட்ட சூரிய பகவான் காலபுருஷனுக்கு 5 கூறியவராகவும் காலபுருஷனுக்கு 9 கூடிய பெரும் தனக்காரன் குரு பகவானும் எவர் ஒருவர் ஜாதகத்தில் இணைந்தாலும் பார்த்தாலும் இது சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த சிவராஜ யோகம் என்றால் என்ன? ஒரு ஜாதகத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானை குரு பகவான் பார்த்தாலும் சரி, இல்லை குரு பகவான் இருக்கும் வீட்டை சூரிய பகவான் பார்த்தாலும் சரி, இவருக்கு மிகவும் அசாதாரண பதவியும் கிட்டும். அரசியல் நிதர்சனமாக ராஜாங்க பதவி வகிப்பார்கள். படிப்படியாக வாழ்க்கையை முன்னேறி வாழ்வை உயர்நிலையை அடைந்து விடுவார்கள். கெஜெட் ரேஞ்ச் ஆஃபீஸர் ஆகிவிடுவார்கள். மற்றவர்கள் போற்றும் அளவுக்கு மாபெரும் சபைதனில் வாடாடும் திறமை பெற்றவராகவும் அரசியலில் அந்தஸ்து பெற்றவராகவும் மக்கள் நன்மதிப்பு பெற்றவராக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குருபகவான் என்று அழைக்கப்படும் பொன்னன் மேசம் என்று சொல்லக்கூடிய மேசராசியில் இருந்தாலும் சரி, அந்த மேசராசியில் விநாயகப் பெருமானின் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து கணநாதனி நட்சத்திரத்தில் இணைந்தால் மிக பெரும் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுப்பார். சிம்மராசியில் இருந்தாலும் சரி அல்லது தனுர் ராசி இருந்தாலும் சரி, இந்த சூரிய பகவான் மேசராசி, சிம்மராசி, தனுராசி இருந்தாலும் சரி, இந்த குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்திருந்தாலும் குரு பகவானும் சூரிய பகவானை தத்தம் தத்தம் இவர்கள் குரு பகவான் 5, 7, 9 பார்வைகளில் பார்த்து கொண்டாலும் இவ்வித சிவராஜ யோக அமைப்பு ஏற்படுகின்றது. இந்த சிவராஜ யோக அமைப்பு மற்ற லக்கணங்களை காட்டிலும் ராசிகளை காட்டிலும் சிம்மராசிக்குத்தான் சிறப்பாக 100% மேல் வேலை செய்யும். ஏனெனில் இந்த சிம்மராசிக்கு 5 கூடிய யோகக்காரனே குரு பகவான். இந்த குரு பகவானுக்கு 9 கூடிய பாக்கியாதிபதியே சூரிய பகவான். இருவரும் பார்க்கும் அமைப்பும் சேரும் அமைப்பும் ஒரு ஜாதகருக்கு இயற்கையாகவே அமைந்துவிட்டார். அவர் உயர்குடியில் பிறந்தவராகவும் உயர்ந்த ஸ்தானத்தை அடையக்கூடியவராகவும் அரசியலில் சாதாரண பதவியிலிருந்து படிப்படியாக முன்னேறி மந்திரிமார் ஆகக்கூடிய ராஜயோகமும் பல நூறு இயக்க இடங்களை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவராகவும், ஆலடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்றவரும், அஷ்டலட்சுமி கடாட்சம் பெற்றவராகவும், கலைமகள் திருமகள் மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியரின் அருள் பெற்றவராகவும் இப்புவியில் இருப்பார். இவர் அஷ்டலட்சுமி கடாட்சை பெற்றவராக இருப்பார். சபைதனில் சேனாதிபதியாக இருப்பார். இவரை நம்பி எப்பொழுதுமே ஒரு கூட்டம் இருக்கும். ஒரு கூட்டத்திற்கும் மக்கள் கூட்டத்திற்கும் தலைவனாய் இருப்பார். இவர் சொல் கேட்க, இவர் பேச்சை கேட்ட கூட்டம் அலையலையாய் வரும். பணத்தட்டுப்பாடு இருக்காது. மிகவும் அதி உன்னதமான உயர்ந்த பலன்களை இந்த சிவராஜயோகம் சிம்மராசியில் பிறந்தவருக்கு செய்தே தீர்கிறது. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். பல நூறு பல ஆயிரம் ஜாதகங்களை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் இந்த சிவராஜ யோகம் சிலருக்கு மட்டுமே ஏற்படும். இப்படி சிவராஜ யோகம் இவர்கள் சிறப்பாக வேலை செய்யப்பட வேண்டும் என்றால் சிம்மராசிக்கு 5 கூடிய குரு பகவானே யோகாதிபதியாய் இருப்பவர். அவர் ஐந்தாம் வீட்டை குறிப்பாக மேசராசியில் இருந்து கொண்டு தனுர் ராசியை பார்த்தாலும் சரி, சிம்மராசியில் இருந்து கொண்டு தனுர் ராசியை பார்த்தாலும் சரி, யோக வீட்டை யோகக்காரன் பார்த்தால் அவர் குரு திசை குருபுத்தி குருசாரம் பெற்ற திசைகளெல்லாம் இவர்கள் அதிர்ஷ்டம் வாழ்நாளில் அடித்து கொண்டே இருந்து பெரும் தனபரவு பணபரவு குபேர யோகம் பெற்று மகா சக்கரவர்த்தியாக வாழ்ந்து ஆலடிமை ஐஸ்வர்யம் போன்ற என்றும் நீடித்த புகழ் வாழும் ராஜாங்க பதவி வகிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.